நான்வெஜ் செய்ய தெரியாத அனாமிகாவோட ரமேஷ் 10 வருஷம் குடும்பம் நடத்தி ஹரிஷ் பவ்யான்ற குழந்தைங்கள பெத்தான். அந்த குழந்தைங்க இப்போ வளர்ந்து பெருசாயிட்டாங்க. அனாமிகாவோட மாமியார் எவ்ளோ சொல்லியும் அவ நான்வெஜ் செய்யல. ரமேஷ் சொல்லி கூட கத்துக்காம போயிட்டான். கடைசியா யூடியூப் பார்த்து கூட ஒன்னும் கத்துக்காம போயிட்டான். இப்படியே போச்சுன்னா எப்படிம்மா? கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, இன்னும் சிக்கன் மட்டன் மீன் இதெல்லாம் செய்ய தெரியலன்னு சொன்னா எப்படி? நான் தான் ஏற்கனவே சொன்னனே அத்த, இந்த நான்வெஜ் எல்லாம் செய்யறது கத்துக்கறது என்னால முடியாது. ஆனா என்ன எதுக்காக திரும்ப திரும்ப இதெல்லாம் கத்துக்கோன்னு உயிர் எடுக்கறீங்க? உன் வயத்துல பிறந்த குழந்தைங்க உன்ன மாதிரி வெஜ் சாப்பிடாம சிக்கன் வேணும்னு கேக்குதுங்க. இன்னமும் நான்வெஜ் செய்யாம இருந்தா எப்படிமா? எனக்கு வரலனா என்ன அத்த? நீங்க, அவரு, மாமா எல்லாரும் இருக்கீங்களே, யாரால முடியுமோ அவங்க செஞ்சு கொடுக்கறீங்க. இவ்ளோ நாள் அப்படிதானே பண்ணீங்க, இனிமேலும் அப்படியே இருந்துட்டு போனா என்ன? அப்ப எனக்கு இந்த நான்வெஜ் செய்யணுங்கிற தொல்லை இருக்காதே. தாத்தா பாட்டி அப்பா யார் கையில சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்கு அம்மா கையில சாப்பிடுற மாதிரி வருமா? அந்த ஆசை இருக்காதா? எவ்ளோ ஆசை இருந்தாலும் என்னால இதெல்லாம் கத்துக்கிட்டு செய்ய முடியாது அத்த. குழந்தைங்க ஆசைய நிறைவேத்த முடியாது. இப்படி சொன்னா குழந்தைங்க மனசு கவலைப்படும். எப்படியாவது கத்துக்கோமா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். வெளியில சொன்னாலே தவிர கத்துக்கணுங்கிற எண்ணம் அவளுக்கு இல்ல. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான்வெஜ்னதும் வெளியே வந்து உட்காந்துப்பா. ஒரு நாள் சாயந்தர நேரத்துல ரமேஷ் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு சிக்கன் ஷாப்ப பார்த்து நின்னான். அங்க 1 கிலோ சிக்கனை காசு கொடுத்து வாங்கினான். மறுபடியும் வண்டியில உட்காந்து வீட்டுக்கு வந்தான். கிச்சன்ல இருந்த Anamika ஒரே கலவரமா இருந்தா. சாரதா அனாமிகாவை பார்த்து, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு, என்னமோ உனக்கு நான்வெஜ் செய்ய வரல. எப்ப அவன் சிக்கன் வாங்கிட்டு வரான்னு தெரிஞ்சா போதும், எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சிடுற. என்ன சொல்றதுன்னு கூட எனக்கு ஒன்னும் புரியல அத்த. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயிடல, நான் சொல்றத கேளு. நான்வெஜ் செய்ய கத்துக்கோடிமா. எல்லா விதமான சமையல தெரிஞ்சுக்கிறது பொம்பளைங்களோட கைவண்ணம். குழந்தைங்க அன்பு, புருஷனோட அன்பு, இதெல்லாம் நமக்கு சாப்பாடு மூலமா கிடைக்கும். மாமியாரா இல்லாம ஒரு அம்மாவா சொல்றேன், எப்பவாவது நீ நான்வெஜ் செய்யறதுக்கு எப்படியாவது கத்துக்கோமா. சரிங்க அத்த, நீங்க இவ்ளோ சொல்றீங்க, எப்படியாச்சும் எல்லா விதமான நான்வெஜ்ஜையும் செய்ய நான் கத்துக்கறேன். முயற்சி பண்ணும்போது கெட்டு போனாலும் சரி, எப்படியாவது செய்ய கத்துக்கறேன் அத்த. ஆமா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரமேஷ் வீட்டுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்தான்.
Anamika, சிக்கன் செய்றியா இல்ல வழக்கம் போல நானே செஞ்சிரவா?
நானே செய்யறேங்க. ஆனா அத எப்படி செய்யறதுன்னு மட்டும் சொல்லிக் கொடுங்க. நான் அத அப்படியே கேட்டு செய்யறேன்.
ஆஹா, நான் கேக்கறது நிஜம்தானா? இது ஒண்ணும் கனவு இல்லையே?
இல்லங்க, நிஜம்தான், கனவில்ல. இனிமேல இருந்து நானே நான்வெஜ் எல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு Anamika சொன்னதை கேட்டு ரமேஷ் ஷாக் ஆயிட்டான். அந்த வேளைக்கு ரமேஷ் சொல்ல சொல்ல Anamika கறிய செஞ்சு முடிச்சான். குளிர் கடுமையா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து சுட சுட சிக்கன் குழம்பு சாப்பிட்டாங்க. Anamika நல்லா பண்ணிருக்கான்னு சொன்னாங்க. Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டான். மறுநாள் காலையில Anamika குழந்தைங்கள ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வீட்டுக்கு நடந்து வந்தா. மம்மி, அப்பா ஆபீஸ் போயிட்டு திரும்ப வரும்போது எங்களுக்காக chicken burger வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. அப்படி சொல்லலனா, ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போது அம்மா நமக்கு chicken burger வாங்கி ஊட்டி விடுவாங்கன்னு சொன்னாரு அப்படின்னு குழந்தைங்க சொல்லிட்டு இருந்தாங்க. Anamika அவங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டு இப்படி சொன்னா. இது ரெண்டுமே கிடையாது, வீட்ல என்ன செய்ய சொல்லி சொன்னாரு. வீட்டுக்கு போன உடனேயே சுட சுட நானு உங்க ரெண்டு பேருக்கும் chicken burger செஞ்சு தரேன், சைலண்டா நடந்து வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு chicken burger செய்ய தெரியுமா மம்மி? அன்னைக்கு சிக்கன் குழம்பு செஞ்சேன் இல்லையா, அதே மாதிரியே இந்த சிக்கன் பர்கரையும் செய்யறேன் அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குடா இப்படி சிரிக்கிறீங்க? எனக்கு சிக்கன் பர்கர்னா என்னன்னு தெரியாதுன்னு தானே? ஆமா மம்மி, சிக்கன் பர்கர்னா சிக்கன் குழம்பு செய்யற மாதிரி இல்ல, ரெண்டு பன்னுக்கு நடுவுல சிக்கன் பேட்டி செஞ்சு வைக்கணும். பாட்டியா? அது என்னடா அது? சரி, யூடியூப பார்த்து எப்படியாவது செய்யறேன். இன்னைக்கு இல்லனாலும் நாளைக்காவது சிக்கன் பர்கரை உங்களுக்கு செஞ்சு தரேன். சிரிச்ச வாயாலேயே மம்மி burger சூப்பரா இருக்கு அப்படின்னு நீங்களே பாராட்டுவீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு நடந்து போனாங்க. வீட்ல சாரதா உட்காந்து பழம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வீட்டுக்குள்ள வந்ததும் சாரதா குழந்தைங்களுக்கு பழம் கொடுத்தாங்க. எங்களுக்கு பழம்லாம் வேண்டாம் பாட்டி, எங்களுக்கு மம்மி செய்யற chicken burger தான் வேணும். சிக்கனு பர்கரா? உங்க அம்மா செய்ய போறாளா? சரி சரி, உங்க அம்மா முதல்ல உங்களுக்கு chicken burger செஞ்சு தரணும்னா அதுக்கு முன்னாடி அவ கத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செய்வா. அத்த, கிண்டல்லாம் ஒன்னும் பண்ண வேண்டாம். நான் போய் யூடியூப்ல இது எப்படி பண்றாங்கன்னு பார்த்து அதன்படி செஞ்சு உங்களுக்கு தரேன். சரி மருமகளே, மனசு வச்சு செய்யணும்னு நினைச்சா எல்லாத்தையும் செய்யலாம். நீ எப்போ குழந்தைங்களோட புருஷனோட அன்ப அடையணும்னு நினைச்சு இவ்ளோ நாள் உனக்கு வராத நான்வெஜ்ஜ செய்ய முயற்சி பண்ணி சிக்கனு மட்டனு மீன் குழம்பெல்லாம் செய்ய கத்துக்கிட்ட இல்லையா, அதையும் ருசியா வேற செய்யற, அப்ப இதையும் செஞ்சுடுவ. எதுக்கும் நீ கவலையே படாதம்மா. பசங்களா, உங்க அம்மா உங்களுக்கு சுட சுட chicken burger செஞ்சு தருவா அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போனாங்க. Anamika செல்போனை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு வந்தா. கொஞ்ச நேரம் சிக்கன் பர்கரை எப்படி செய்யறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சிக்கன் ஷாப்புக்கு போனா. சிக்கன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. சிக்கன் பர்கரையும் செய்ய ஆரம்பிச்சான். இப்படியே நேரம் போய்கிட்டு இருந்தது.
குளிர்காலங்கறதால குளிர் கடுமையா இருந்தது. சாரதா, குழந்தைங்க, பிரசாத் எல்லாரும் சேர்ந்து வாசல்ல நெருப்பு மூட்டினாங்க. பாட்டிம்மா, உள்ள மம்மி என்ன பண்றாங்க? மம்மி chicken burger செய்யறாங்க அண்ணா. வாவ் பவ்யா, அப்படின்னா இனிமே நம்ம burger சாப்பிட வெளிய போக வேண்டாம். வீட்லயே burger கிடைக்க போகுது. அப்பாக்கு ஃபோன் பண்ணி ஆபீஸ்ல இருந்து வரும்போது நமக்காக chicken burger வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அப்பாவ இனிமே நம்ம தொல்லை பண்ணவே தேவையில்ல. அண்ணா, நீ அதுக்குள்ள அவ்ளோ தூரம்லாம் யோசிக்காத. முதல்ல மம்மி செய்யற chicken burger நல்லா இருக்கணும்ல அப்படின்னு பவ்யா சொன்னதும் Anamika சுட சுட ரெண்டு பிளேட்ல 2-3 burger கொண்டு வந்து தந்தா. பசங்களா, இந்தாங்க, நீங்க கேட்ட சிக்கன் பர்கரை செஞ்சுட்டேன். நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு சொல்லுங்க. இந்தாங்கடா, சூடு ஆறிட போகுது அப்படின்னு சொல்லி குழந்தைங்க சாரதாக்கு மட்டும்தான் கொடுத்தா. மாமா, உங்களுக்கு கூட இந்த சிக்கன் பர்கரை எடுத்துட்டு வரேன் இருங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கறேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika அமைதியானா. ஹரீஷ், பவ்யா, சாரதா சுட சுட Anamika செஞ்ச சிக்கன் பர்கரை சாப்பிட்டாங்க. 3 பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. சந்தோஷமா வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆபீஸ்ல இருந்து ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். குளிர் தாங்காம குளிர் காயறதுக்கு அவனும் வந்து நின்னுக்கிட்டான். டாடி, அம்மா சூப்பரா எங்களுக்காக chicken burger செஞ்சு கொடுத்தாங்க. உங்களுக்கு கூட வேணுமா? மம்மி, அப்பாக்கும் ஒன்னு கொடுங்க. சூடான சிக்கன் பர்கரை எடுத்துட்டு வந்து தாங்க. இதோ இப்பவே போய் கொண்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி Anamika உள்ள போனா.
அம்மா, பசங்க சொல்றது நிஜமா? நீங்க சாப்பிட்ட burger நல்லா இருந்துச்சா?
ஆமா டாடி, மம்மி சிக்கன் பர்கரை ரொம்ப நல்லா பண்ணாங்க. சொல்லுங்களேன் பாட்டி. ஆமாடா ரமேஷ், உண்மைதான். அன்னைக்கு சிக்கன் கறி நல்லா செஞ்சா, இன்னைக்கு பர்கரை அதை விட ரொம்ப நல்லா பண்ணிருக்கா. Anamika இனிமே ஆல் ரவுண்டர் தான். எல்லா விதமான சமையலையும் ருசியா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika சுட சுட burger எடுத்துட்டு வந்து ரமேஷ் கிட்ட கொடுத்தா. ரமேஷும் அத வேகமா சாப்பிட்டான். அவனுக்கு கூட அது ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
வாவ் Anamika, ரொம்ப நல்லா பண்ணிருக்க பர்கர. உண்மையிலேயே ஃபேன்டாஸ்டிக். இனிமே இதெல்லாம் வெளிய வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. சின்ன சைஸ் chicken burger வெளில 100 ரூபா. அத வீட்ல செஞ்சா ஹெல்தியாவும் இருக்கும்.
அதே மாதிரி பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். இனிமே குழந்தைங்களுக்கு எப்ப chicken burger வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் வீட்லயே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறேன்.
சரி Anamika, சும்மா சொல்லக் கூடாது கலக்கிட்ட. இந்த குளிர்காலத்துல சுட சுட burger, அதுவும் வாசல்ல சாப்பிடுறது நல்லா இருக்கு.
ஆமா மருமகளே, நீ செஞ்சு கொடுத்த சுட சுட சிக்கன் பர்கரை சாப்பிட்டதும் குளிர் கூட என் பக்கத்துல வர மாட்டேங்குது.
அத்த, என்னங்க நீங்க இப்படி புகழும்போது இத வச்சு எனக்கு பணம் சம்பாரிக்கணும்னு தோணுதுங்க. அது என்னன்னு சொல்லட்டுமா?
என்னது இது? இந்த குளிர்காலத்துல chicken burger விக்கலான்னு சொல்லப் போற.
ஆமாங்க, எப்படி இவ்ளோ கரெக்டா சொன்னீங்க?
நீ என்ன, உன் மனசு என்னங்கறது எனக்கு நல்லா தெரியும்மா. உன் யோசனை நல்லா இருக்கு. இனி லேட் பண்ணாம தினமும் இப்படி சிக்கன் பர்கர ரெடி பண்ணி நீ விக்க ஆரம்பிச்சுடு. என் சேலரியோட உன் வருமானமும் சேர்ந்துச்சுன்னா நல்லா இருக்குமே.
சரிங்க, நாளைக்கு நல்ல முகூர்த்தம் இருக்கு. நாளைக்கே நல்ல இடமா பார்த்து சாயந்தரத்துல குளிர்ல burger விக்கிறேன். எப்படியோ இந்த குளிருக்கு நிறைய பேருக்கு சூடா சாப்பிடணும்னு தோணும்ல, அங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி Anamika அந்த இடத்த விட்டு போனா. Anamika இப்படி மாறி போனத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மாறினது மட்டும் இல்லாம அத வச்சு பணமும் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா Anamika. பணத்தை கொண்டு வந்து ரமேஷ் கிட்ட கொடுத்தான். ரமேஷ் அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். Anamika வோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. லாக்கர் முழுக்க இருக்க பணத்தை பார்த்து Anamika சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்ப அவளோட கணவன் ரமேஷ் அங்க வந்தான்.
Anamika, எனக்கு ஒரு 1 லட்சம் வேணும்.
1 லட்சம் இல்ல, 2 லட்சம் கூட தரேன். காரணம் என்னன்னு சொல்லுங்க.
நீ ஒரு பயங்கர கஞ்சன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க.
எந்த இடத்துல நான் கஞ்சத்தனத்தை காட்டுனேன்னு அவங்கள்ட்ட கேக்கலாம்ல?
உன்ன அவங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் இத கேக்காம இருப்பேனா? நான் கேட்டேன். அவங்க சொன்னத கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு கூட உண்மைன்னு தான் தோணுச்சு.
என்ன உண்மைன்னு தோணுச்சு? நான் கஞ்ச பிசுனாரியா இருக்கேனா?
நீ இல்ல, நான் பண்றேன்னு.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika யோசிச்சுட்டு, நீங்க என்ன கஞ்சத்தனம் பண்றீங்க?
உன் மனைவி Anamika புத்திசாலித்தனமா சிக்கன் பீட்சா வியாபாரம் செஞ்சு நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா நீ மட்டும் பார்ட்டியே கொடுக்க மாட்டேங்கிற. தினமும் ஏதாவது ஒரு காரணத்த சொல்லி பார்ட்டி கொடுக்காம தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எல்லாரும் என்ன கேவலமா பேசிட்டாங்க. நீ பணம் கொடுக்கறதில்ல, நானும் செலவு பண்றதில்லன்னு சொல்றாங்க. அதனால தான் 1 லட்ச ரூபால ஒரு கிராண்ட் ஹோட்டல்ல பார்ட்டி கொடுக்கலான்னு இருக்கேன்.
இப்பவே தரேன், அவங்கள ஃபுல்லா குடிக்க வைங்க. Anamika கிரேட்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி 1 லட்சம் ரூபாவை கொடுத்தா. பணத்தை வாங்கிட்டு போகும்போது அந்த இடத்துல சாரதா வந்துட்டு இருந்தாங்க. ரமேஷ் கையில இருக்கிற பணத்தை பார்த்து புடுங்கிக்கிட்டாங்க. அத பார்த்து ரமேஷ் சர்ப்ரைஸ் ஆனான். என்ன மருமகளே இது? அவனும் கேக்கறான்னு கேட்ட உடனே பணம் கொடுத்தா என்ன அர்த்தம்? ஒரு பிரச்சனையும் இல்ல அத்த. நம்ம தான் பீட்சா ஷாப் நடத்தி நிறைய சம்பாதிக்கிறோம்ல. 1 லட்ச ரூபாய் போகுதுங்கறத பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அது இல்லடிமா, நான் சொல்றது உனக்கு புரியல. நீங்க ரெண்டு பேரும் கஞ்சமா இருந்தா என்ன? நீங்க கஞ்சம் இல்லங்கறத நிரூபிக்க 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி பார்ட்டி கொடுக்கணுமா? அதெல்லாம் தேவையில்லைன்னு தோணுது. இதுக்கு நானும் ஒத்துக்க மாட்டேன். போய் எல்லாரும் வேலைய பாருங்க.
அத்த, எங்க பிரச்சனை உங்களுக்கு சொன்னா புரியாது அத்த. பணத்தை கொடுங்க, அவர் போய் பார்ட்டி வைக்கட்டும். பார்ட்டியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இத கொண்டு போய் லாக்கர்ல வையு. ஐயோ அத்த, ஏன் கடுப்பேத்துறீங்க? எதுக்கு நடுவுல வர்றீங்க? அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுங்க, அவர் போய் பார்ட்டி பண்ணட்டும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு, போய் சிக்கன் பீட்சா ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் செய்யுங்க. மருமகளே, இவனை ஃபுல்லா நம்பி இவ்ளோ பணம் கொடுக்கறது சரின்னு படல அப்படின்னு சாரதா சொல்லியும் கேட்காம Anamika அந்த பணத்தை வாங்கி ரமேஷ் கிட்ட கொடுத்துட்டா. அத்தை இப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க இந்த பணத்தை கொண்டு போய் பார்ட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் வேகமா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான். வாங்க அத்தை, நம்ம போய் சிக்கன் பீட்சாவை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. கிச்சன்ல பிரசாத் ஏற்கனவே சிக்கன் பீட்சாவை ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. மாமா, சிக்கன் பீட்சாலாம் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இத ஹீட் பண்ணி பேக்கிங் பண்ணா வேல மொத்தமும் முடிஞ்சுது மருமகளே. வந்து கேக்கறவங்களுக்கு நம்மளால சுட சுட குடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஆறிடுச்சுனா நம்மகிட்ட அவன் இருக்கே.
சரிங்க மாமா. அத்த, இதெல்லாம் நீங்க காட்டன் பாக்ஸ்ல எடுத்து வைங்க. செய்யறேன்டிமா மருமகளே, ஏன் செய்ய மாட்டோம்? ஏங்க, நம்ம இங்க கஷ்டப்பட்டு பீட்சாவை பேக் பண்றோம். உங்க மருமக அந்த பணத்தை கொண்டு போய் அவ புருஷன்கிட்ட கத்தையா கொடுத்து ஜல்சா பண்ணுங்கன்னு அனுப்பியிருக்கா.
என்னம்மா இதெல்லாம்?
அது ஒண்ணும் இல்ல மாமா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கஞ்ச பிசினாருன்னு சொன்னாங்கன்னு சொன்னாரு. அதான் 1 லட்ச ரூபாய் கொடுத்து அனுப்புனேன்.
சாரதா, வேல வெட்டி இல்லாத தன்னோட புருஷன பத்தி பிசினஸ் பண்ற மருமகளுக்கு தெரியாதா என்ன? இதெல்லாம் இவங்க தெரிஞ்சு தான் பண்றாங்க. இத நம்ம கேட்டா எதிரிகளாயிடுவோம். வரவு செலவு மருமக பாத்துக்கறாளே, நம்ம செய்ய வேண்டியத மட்டும் செஞ்சுட்டு போவோம்.
சரிங்க, நீங்க தான் சொல்லிட்டீங்களே, நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன். மகனுக்கும் மருமகளுக்கும் பணத்தருமை தெரியல, தெரியும் போது கையில பணம் இருக்காது அப்படின்னு சாரதா சொன்னது பிடிக்காம Anamika அங்கிருந்து போயிட்டான். ரமேஷ் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு மரத்தடியில உட்காந்து பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரமேஷ புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவன்கிட்ட இருந்த லட்ச ரூபாவை எல்லாரும் பகிர்ந்துகிட்டாங்க. அப்படியே சாயந்தரமாச்சு. Anamika வும் சாரதாவும் சிக்கன் பிட்சாவை விற்க ஆரம்பிச்சாங்க. வந்தவங்கள்ட்டெல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான சிக்கன் பிட்சாவை கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அர்த்த ராத்திரி Anamika தனியா தள்ளு வண்டிய வீட்ல இருந்து எடுத்துட்டு போறத பிரசாத் பார்த்தாரு. Anamika க்கே தெரியாம அவளுக்கு பின்னாடி பின்தொடர்ந்து போனாரு. ஒரு மரத்தடியில நின்னுக்கிட்டு,
இந்த ராத்திரி வேளையில மருமக எங்க போறா?
அப்படின்னு மெதுவா மெதுவா அனாமிகாவ பின்தொடர்ந்தாரு. அப்போ Anamika கோழி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சோமுவோட கோழி பண்ணைக்கு போனா. அத பார்த்து,
என்னது இது? சோமுவோட கோழி பண்ணைக்கு வந்திருக்கா. இங்க என்ன பண்ண போறா?
அப்படின்னு மருமகளை கவனிச்சுட்டே இருந்தாரு. சோமுவும் அனாமிகாவும் பேசிட்டு இருந்தாங்க. Anamika பணத்தை எடுத்து சோமு கிட்ட கொடுத்தா. சோமு அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வெயிட்டா இருந்த ஒரு மூட்டையை எடுத்து வண்டி மேல வச்சாரு.
கெட்டுப்போன கோழி இறைச்சிலாம் இதுல இருக்கு. யாரும் பாக்கல. ஜாக்கிரதையா எடுத்துட்டு போங்க. அதிக பணத்துக்காக நீங்க செய்யற இந்த விஷயம் உங்க அத்தைக்கு தெரியலனா நீங்க எவ்ளோ பெரிய புத்திசாலின்னு தெரியுது. ஜாக்கிரதமா.
நீ கூட ஜாக்கிரதையா இருந்துக்கோ. Anamika தள்ளுவண்டிய தள்ளிக்கிட்டு போனா. பிரசாத் சோமு கிட்ட வந்தாரு.
ஐயா, நீங்களா? என்னாச்சு இந்த ராத்திரி வேளையில என்ன தேடி இங்க வந்திருக்கீங்க? நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? பதில சொல்லு. அது நீங்க பாருங்க, நான் எவ்ளோ சொன்னாலும் Anamika அம்மா கேட்கவே இல்ல. கெட்டுப்போன கோழிங்கள குறைஞ்ச விலை கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. என்னது, கெட்டுப்போன கோழிய வாங்கிட்டு போறாளா? கொண்டு போய் என்ன பண்றா? அதாங்க ஐயா, சிக்கன் பீஸாவை தயார் பண்ணி வைக்கிறாங்க. என்னது, நாங்க பாழான கோழில சிக்கன் பீஸா செய்யறோமா? ஆமாங்க, இந்த விஷயம் சாரதா அம்மாக்கு கூட தெரியாது. சொல்லிருப்பாங்கன்னு தான் நான் நினைச்சேன். சொல்லலன்னு எனக்கு இப்பதான் புரியுது. என்ன மன்னிச்சிருங்க. பாழான கோழிக்கு ஏதோ கொஞ்சம் பணம் வருதுன்னு பேராசையில இப்படி வித்துட்டாங்க, அவ்வளவுதான். தெரியாம செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு இருக்கு சோமு. ஆனா தெரிஞ்சே செய்யற தப்பு பாவத்துக்கு சமம். உனக்கு தெரியாம அந்த பீட்சாவை உன் குழந்தைங்களே சாப்பிட்டாங்கன்னா? நல்லா தான் கேக்குறீங்க ஐயா. ஒருவேளை நான் செய்யலனாலும் பக்கத்துல இருக்கவங்க இதை செய்ய மாட்டாங்களா சொல்லுங்க? ஓஹோ, அவன் மண்ணை திங்கறான்னா நீயும் திங்குவியா, அப்படிதானே?
அப்படின்னு கேட்ட கேள்விக்கு சோமு கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. பிரசாத் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாரு. சாரதா பெட்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த வேளையில எங்க போயிட்டு வரீங்க?
நம்ம மருமக செய்யற வேலைக்கு நீ இப்படி உதவி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
கெட்டு போன கோழிங்கள பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு எப்பவோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மருமக தான் சொல்ல விடலங்க.
நம்ம ரூம்ல நம்ம மட்டும் தானே இருக்கோம். சொல்லணும்னு நினைச்சா எப்பவோ சொல்லிருக்கலாமே.
தப்பு நடந்து போச்சுங்க. அவளுக்கு புத்தி வரா மாதிரி நீங்க தான் செய்யணும்.
அதுதான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் சாயந்தரம் ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் அனாமிகாவோட கடைக்கு வந்தாரு. என்ன மாமா, குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கீங்க?
குழந்தைங்க சிக்கன் பீட்சா வேணும் வேணும்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
அப்படின்னா எங்கேயாவது கூட்டிட்டு போய் பசங்களுக்கு பீட்சாவை வாங்கி கொடுக்கலாம் இல்லையா மாமா?
மறந்துட்டியா மருமகளே, நீங்க விக்கிறதும் பீட்சா தான். நீங்களே பீட்சா விக்கும்போது நான் எதுக்கு வேற எங்கேயோ போய் சாப்பிடணும்? சொல்லு மருமகளே.
அப்படின்னு கேட்டதும் Anamika டென்ஷன் ஆயிட்டான்.
நம்ம கிட்ட எதுக்காக மாமா? நம்ம கிட்ட வேண்டாம்.
எதுக்குமா?
நம்ம செய்யறத நம்மளே சாப்பிட்டா எப்படி மாமா? குழந்தைங்கள வேற எங்கேயாவது கூட்டிட்டு போங்க. அங்க பணம் கொடுத்து சாப்பிடலாம்ல, அங்க கூட்டிட்டு போங்க.
சாரதா, எனக்கும் குழந்தைங்களுக்கும் சிக்கன் பீட்சா எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வரேங்க அப்படின்னு சாரதா சிக்கன் பீட்சாவை பிளேட்ல வச்சு கொண்டு வந்தாங்க. பிரசாதும் குழந்தைங்களும் அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது Anamika வேகமா வந்தா.
என்னாச்சுமா? ஏன் கீழ தட்டி விட்ட? ஏன்?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் அங்க சிக்கன் பீட்சா சாப்பிட்டவங்களுக்குலாம் சந்தேகம் வந்தது. Anamika அங்க கொஞ்சம் கூட நிக்காம குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு போயிட்டா. பிரசாதும் சாரதாவும் மன்னிப்பு கேட்டு அவங்களையெல்லாம் அங்கிருந்து அனுப்பினாங்க. கொஞ்ச நேரம் போனதும் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க.
என்னாச்சுமா?
கெட்டுப்போன சிக்கனை வச்சு சிக்கன் பீட்சாவை செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கோம் மாமா.
அப்படி செய்யறது தப்பில்லையா? உனக்கு குழந்தைங்க இருக்கா மாதிரி மத்தவங்களுக்கும் இருக்கும்ல. அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா? பேராசைக்காக இப்படி பண்ணலாமா சொல்லு? நமக்கு வெட்டுன குழில நம்மளே விழுவோம்மா.
புரிஞ்சிருச்சு மாமா, இனிமே இத பண்ண மாட்டேன். கொஞ்ச நாள் போனதும் Anamika முன்னாடி மாதிரி இல்லாம சுத்தமான பீட்சாவ எந்தவித கலப்படமும் இல்லாம சிக்கன் பீட்சாவ விக்க ஆரம்பிச்சா. அவளோட வியாபாரமும் நல்லபடியா நடந்துச்சு. குடும்பத்திலயும் குழப்பம் இல்லாம போச்சு.